இந்தியா ரீசன்ட் டைமில் ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சோதனையை வெற்றிகரமாக செஞ்சாங்க. ஆக்சுவலாக இதனுடன் சைனாவினுடைய டிஎஃப் ஒன் செவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் வந்து இந்தியாவினுடன் காம்படேட் பண்ண முடியுமா, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க நிறைய நாடுகளுடன் இந்தியா ஹைப்பர்சோனிக் வெஹிக்கிளை காம்படேட் பண்ண முடியுமா, அதை பற்றி தான் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து ஹைப்பர்சோனிக் வெஹிக்கிளை நிறைய ப்ராஜெக்டை முன்னெடுக்க போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சோதனையை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வெற்றிகரமாக சென்று விண்ணில் எதிரிகளை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய வேகம் வந்து கிட்டத்தட்ட மேக்ஸ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகத்தில் சென்றதாக சொல்லப்படுகிறது. மேக்ஸ் சிக்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஹவருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்றதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை ஒரிசா கடற்கரையில் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் வெற்றிகரமாக இதை செய்ததாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை செய்ததுக்கு முக்கியமான காரணம், இந்தியா வந்து இந்திய பெருங்கடலில் சீனாவின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதை சமாளிப்பதற்காகவும் இந்தியாவினுடைய தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காகவும் இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய கரண்ட்ல சம்மரைனுடைய பலம் வந்து கரண்ட்ல பதினாறு மட்டும்தான் இருக்கு. ஆனா சீனாவினுடைய பலம் வந்து நீர்மூழ்கி கப்பல் அறுபதுக்கு மேல இருக்கு. அதை சமாளிப்பதற்காக இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த சூப்பர் சோனிக் மிசைல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆறு செகண்ட் வந்து வெர்டிகலா போய் அதன் பிறகு எட்டு செகண்ட் வந்து அதன் பிறகு ஹரிசாண்டலாக சென்றதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல ரெண்டு வெரைட்டி ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்கு. ஒன்று வந்து நார்மலான ஹைப்பர்சோனிக் மிசைல், இன்னொன்று பாலிஸ்டிக் மிசைல். ஆக்சுவலா இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து நார்மலா வந்து ஒன்லி அட்மாஸ்பியர்ல மட்டும் போறக்கூடிய மிசைலோ, இன்னொன்று வந்து பாலிஸ்டிக் மிசைல் வந்து நார்மலா வந்து பூமியிலிருந்து போய் அட்மாஸ்பியர் போய் அதன் பிறகு எதிரியை தாக்கக்கூடிய இன்னொரு மிசைல். பாலிஸ்டிக் மிசைல்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஆக்சுவலா இந்த பாலிஸ்டிக் மிசைல்ங்கிறது பாரபோலிக் வடிவில் ஒர்க் ஆகும். ஆக்சுவலா இந்த பாலிஸ்டிக் மிசைல்ங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பூமியிலிருந்து இந்த ஏவுகணை செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது இது மொத்தம் மூணு ஸ்டேஜ் இருக்கு. First boost stage, midcourse stage, அதுக்கப்புறம் ஃபினிஷிங் ஸ்டேஜ். ஆக்சுவலா இந்த தரைப்பகுதியிலிருந்து இந்த ஏவுகணை செயல்பட ஆரம்பிச்சு அதன் பிறகு அட்மாஸ்பியரிக் போயிட்டு அதன் பிறகு நம்ம எதிரியை எந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ண ஆரம்பி நினைக்கிறோமோ அந்த இடத்துல போய் எதிரியை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக இது வந்து பேரபோலிக் வடிவில் இருக்கும். அதன் பிறகு இதில் ஒரு அட்வான்ஸ் என்னன்னா மிட்கோர்ஸில் வந்து நம்ம வந்து எதிரியை வந்து எந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ண நினைக்கிறோமோ ப்ரோக்ராம் வந்து ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி என்னன்னா எதிரியினுடைய ரேடார் மூலமாக எளிதாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதுதான் இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் இந்த பலிஸ்டிக் மிசைலுக்கு பதிலாக இந்த சூப்பர்சோனிக், ஹைப்பர்சோனிக் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி மூலமாக ஆல்டர்னேட்டிவாக அதை வந்து எல்லாரும் வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி மூலமாக அதில் என்ன பாசிட்டிவிட்டினா எளிதாக வந்து வளிமண்டலத்தில் மட்டும்தான் அது போக முடியும். ஆக்சுவலாக இது தரைப்பகுதியிலிருந்து ஒரு விமானம் இருக்குன்னா இந்தியா வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம மீரஜ் டூ தௌசண்ட் அல்லது சுகாய் போர் விமானம், அந்த போர் விமானத்து மூலமாக ஒரு நூறு கிலோமீட்டருக்கு நம்ம விமானத்து மூலமாக அட்மாஸ்பியருக்கு போயிடுவோம். அங்கிருந்து தான் அதன் மூலமாக டிஸ்மேண்டில் ஆயிரும். அதன் பிறகு இந்த சூப்பர் சோனிக் அந்த மிசைல் வந்து அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கும். அங்கிருந்து கிளம்பி எதிரியினுடைய டார்கெட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இங்க வந்து மேக்ஸ் சிக்ஸோ அல்லது டென்னோ அந்த வேகத்துல போக ஆரம்பிச்சிச்சுன்னா எதிரியினுடைய டார்கெட் போக வரைக்கும் நம்ம கடைசி செகண்ட் வரைக்கும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கலாம், நம்மளுடைய டார்கெட்டை மாத்திட்டே இருக்கலாம். ஆனா எதிரினால ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியாது. அதுதான் இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா பார்க்கப்படுகிறது. அதாவது இஸ்ரேலுடைய அயன்டோம் சிஸ்டம் ஆகட்டும் அல்லது அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பாகட்டும் எதுனாலையும் ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம அப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணாலுமே கூட ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம வந்து வேற ஏதாவது ஆப்போசிட்டாக வந்து இன்னொரு ஏவுகணையோ அல்லது மிசைலோ வந்து நம்ம திரும்பி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறதுக்குள்ள அது வந்து நம்ம எதிரியை வந்து நம்ம திரும்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு மிகவும் வேகம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜி இதுல யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலா இந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்ல சப்சோனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகத்துல காத்து உள்ள போச்சுன்னா சூப்பர்சோனிக் வேகத்துல வேகம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா இப்பொழுதுதான் முதல் முறையா நம்ம சோதனை செய்கிறோமான்னு கேட்டா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ரெண்டு முறை சோதனை செஞ்சிருக்கோம். ஆனா ஹெச்எஸ்டிடிவி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைப்பர்சோனிக் டெஸ்ட் டிரைவிங் வெஹிக்கிள், அதாவது வேற வகை வேரியண்ட்டை நம்ம சோதனை செஞ்சிருக்கோம். ஆக்சுவலா அந்த வகை வேரியண்ட்டும் நம்ம டெவலப்மெண்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனால் அதனுடைய வேரியண்ட்டுடைய டிஸ்டன்ஸ் வந்து மிகவும் குறைவாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி இந்த லாங் ரேஞ்ச் வகை வேரியண்ட்டு இப்போதான் முதல் முறை சோதனை செய்கிறோம். இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேரியண்ட் வந்துங்கிறது ரொம்ப ரொம்ப மிகவும் கஷ்டமான காரியம் உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுக்கும். ஆல்ரெடி ரஷ்யா, சைனா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வேரியண்ட்டை டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க, லான்ச்சும் பண்ணியிருக்காங்க. அதாவது யூஎஸ்ஏ இப்போதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு இந்தியா அப்பொழுது டெவலப்மெண்ட்ல இருப்பது குறிப்பிடத்தக்கது. உலகத்திலேயே ரொம்ப வேகமான ஏவுகணையை கையில வச்சுட்டு இருக்க, ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியை கையில வச்சுட்டு இருக்க ஒரு முக்கியமான வெஹிக்கிள் எதுன்னு கேட்டா அது ரஷ்யா தான். ஆக்சுவலா ரஷ்யா வந்து அயன் கார்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை அவர்கள் தயாரித்து வெற்றிகரமாக சோதனையும் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலாக அதனுடைய வேகம் மட்டும் மேக் டுவெண்ட்டி செவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வேகத்தை அவர்கள் கையில் வச்சிருக்காங்க. அவர்கள் நினைத்தால் உலகத்தையே ஆட்டி படைக்க முடியும். ஆனால் அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம அவர்கள் வந்து கிஞ்சான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வெஹிக்கிளையும் கையில வச்சிருக்காங்க. அதனுடைய வேகம் மேக் டென் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வேகமா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே சைனாவினுடைய டிசெட் ஜெட்டப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளை அவர்கள் வெற்றிகரமாக சோதனையும் செஞ்சிருக்காங்க. அதனுடைய வேகம் மேக் சிக்ஸ்டீன். அதுவும் மட்டும் இல்லாம ஒய்ஏசெட் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளையும் ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிளை சோதனை செஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரியே டிசெட் டுவெண்ட்டி ஒன் இந்த மாதிரி பல்வேறு வெஹிக்கிளை அவர்கள் சோதனை செஞ்சு வச்சிருக்காங்க. இந்தியா வந்து வெற்றிகரமா ஹைப்பர்சோனிக் ஏவுகணையின் சோதனையை வெற்றிகரமா பண்ணாலோ இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நம்ம காத்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இப்போ வந்து பிரம்மோஸ் டூ ஏவுகணையின் சோதனை வந்து எப்பதான் நம்ம நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியா ரஷ்யா ரெண்டு நாடுகளுடைய கூட்டு முயற்சியில நம்ம பிரம்மோஸ் டூ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இது வந்து சூப்பர் சோனிக் அப்படிங்கிற குரூஸ் மிசைல் காரணமா நம்ம தயார் செஞ்சுட்டு இருக்கோம். ஆக்சுவலா இது வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் நம்ம தயார் செஞ்சுட்டு இருக்கோம். இதனுடைய வேகம் வந்து மேக் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேகத்தில் இது வந்து தயாராகிட்டு இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே ஏரோ இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கு. இது வந்து எப்பொழுது டெவலப்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்ட்னா ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள். ஆக்சுவலா பேசிக்கா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள் வந்து ஹைப்பர்சோனிக் வெஹிக்கிளை விட மிகவும் குறைந்த தூரத்தில், வளிமண்டலத்துல குறைந்த தூரத்தில் பயணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம பாதை வந்து எதிரினுடைய பாதை வந்து மாறிட்டே இருந்தாலும் இதன் மூலமாக எதிர் எளிதாக எதிரியை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி அந்த ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. கரண்ட்ல சைனா வந்து அவைலபிள் வந்து இந்த ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளை வச்சிருக்காங்க. அதே மாதிரியே ரஷ்யாவும் ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளை வச்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து இந்த ப்ராஜெக்டை H G V two zero two F அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை முன்னெடுத்திருக்காங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து ஹெச்டிஎன்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரி வந்து இதை டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரியே இது வந்து மேக் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகத்தில் வந்து இந்தியா தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்தியா வந்து ரெண்டு ப்ராஜெக்டுக்கு முன்னெடுக்க போறாங்க. ஒன்னு அக்னி ஃபைவ், இன்னொன்னு அக்னி சிக்ஸ். இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டுக்கும் இந்தியா எப்படியாவது வந்து இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா உலகத்துல எல்லா நாடுகளும் இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியை ஏன் இவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னா அதனுடைய வேகம் தான் முக்கியமான காரணம். ஆக்சுவலா இவ்வளவு பெரிய வேகம் போகுதுன்னா உள்ள இருக்கிற மெட்டீரியல் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் உள்ள இருக்கிற மெட்டீரியல் வந்து மிகப்பெரிய தேய்மானம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளும் மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டை தெரிவிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து இந்தியா சமாளிச்சு முன்னேறி கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா உள்ள காம்போசிட் மெட்டீரியல் இருந்தால் மட்டும்தான் அதை எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா alloy material, composite alloy material இருந்தால் மட்டும்தான் இதை எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நிறைய நாடுகள் அந்த ஹீட்டை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாம நிறைய ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போகணும். அதே மாதிரியே மணிக்கு ஏழாயிரம் டு எட்டாயிரம் கிலோமீட்டர் போகணும். இவ்வளவு பெரிய ஹீட் வருது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா நம்மளுடைய டார்கெட் மிஸ் ஆகுது. இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் வருங்காலத்துல அந்த ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை நம்ம கொண்டு வர முடியும். அந்த டெக்னாலஜியை கத்துக்கிறதுக்கு தான் எல்லா நாடுகளும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வராங்க. அதைத்தான் வந்து சைனா, ரஷ்யா, இந்தியா இந்த மூன்று நாடுகள் மட்டும்தான் இப்பொழுது வெற்றிகரமாக கத்துக்கிட்டு முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அது வந்து இந்தியாவினுடைய சயின்டிஸ்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள், இந்தியாவினுடைய அறிவியலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சல்யூட். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. Jai Hind.